அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு அழகிய காலை. ஒரு பாம்பு அது போற வழியில ஒரு முயல் வலைய பாக்குது. அதுக்குள்ள கண்டிப்பா இதமா இருக்கும்னு அந்த பாம்புக்கு தோணுச்சு. மெதுவா ஊந்து ஊந்து அந்த பாம்பு அந்த வலைக்குள்ள போச்சு. அந்த வலையில 4 முயல்கள் வாழ்ந்துட்டு இருந்ததுங்க. இதுக்கு முன்னால இப்படி ஒரு விருந்தாளியை இந்த முயல்கள் பார்த்ததே இல்லை. பயந்து போய் பின்னால தள்ளி போய் சுவரோட சுவரா சாஞ்சு நின்னுச்சுங்க அந்த 4 முயல்களும். ஆனா அந்த பாம்பு ரொம்ப மென்மையான குரல்ல பதுசா பேச ஆரம்பிச்சிச்சு. என்னை பார்த்து பயப்படாதீங்க, நான் ரொம்ப ரொம்ப தனியா இருக்கிறேன். எனக்கு நண்பர்கள் யாருமே இல்லை. வெளியில வேற ரொம்ப குளிரா இருக்கு. இங்க கொஞ்ச நேரம் இருக்கேனே, கொஞ்சம் கதகதப்பா இருக்கும். அது மட்டும் இல்லை, பழமையான ஞானிகள்கிட்ட இருந்து நிறைய ஞானம் பெற்றிருக்கேன். அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு விரும்புறேன். பாம்பு இப்படி சொன்னதும் முயல்கள் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு தடவை பாம்புக்கு வாய்ப்பு தரலான்னு முயல்கள் பேசி முடிவு செஞ்சுச்சுங்க. பாம்பு சொன்ன எல்லா கதைகளையும் மதிமயங்கி போய் கேட்டுட்டு இருந்ததுங்க முயல்கள். பாம்பு நல்ல பழம் மாதிரி பேசுச்சு. எல்லாம் தெரிஞ்ச தத்துவ ஞானி மாதிரி பாம்பு அடிச்சு விட்டுச்சு. எல்லாம் நல்லா தான் போச்சு. எது வரைக்கும் தெரியுமா? அந்த பாம்பு அந்த 4 முயல்கள்ல ஒரு முயலை கொத்தி விழுங்குற வரைக்கும் தான். அப்புறம் பாம்பு போன இடமே தெரியல. அடுத்த நாள் இரவு பாம்பு திரும்பவும் வந்துச்சு. பாம்பு ரொம்ப சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப இறக்கப்பட்டு பவ்யமா இறங்கி கேட்டுச்சு. என்னை பார்த்து உங்க முகத்தை திருப்பிக்காதீங்க, உங்களுக்கு தெரியும் தானே நான் ஒரு பாம்பு, யாரையும் கடிக்காம இருக்கிறது எனக்கு மிகவும் கஷ்டம். ஆனாலும் நான் முயற்சி செய்கிறேன். நண்பர்கள்னா ஒருத்தர் ஒருத்தரோட குறைகளை ஏத்துக்கணும் தானே. நான் உங்க நண்பன் இல்லையா? முயல்கள் இந்த தடவை தயங்குச்சுங்க. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு அன்னைக்கும் பாம்பை வலைக்குள்ள வர அனுமதிச்சுதுங்க. முதல் நாளை போலவே திரும்பவும் மென்மையான உரையாடல், கதைகள், இரக்கமான வார்த்தைகள். அப்புறம் திரும்பவும் திடீர்னு ஒரு முயலுக்கு நச்சுன்னு ஒரு கொத்து கொத்திட்டு வேகமா ஓடி ஒளிஞ்சிருச்சு அந்த பாம்பு. மூன்றாவது நாள் 2 முயல்களும் வலையோட வாசலை கற்களால நிரப்பி பாம்பு உள்ள நுழையாத மாதிரி அடைச்சு வச்சுட்டு உள்ளேயே இருந்துச்சுங்க. பாம்பு ஆனாலும் விடல.
அழுதுச்சு, கெஞ்சிச்சு, இன்னொரு வாய்ப்பு தாங்கன்னு கண்ணீர் விட்டுச்சு. முயல்கள் ஏன்னு கூட கேட்கல, வெளியே வரவும் இல்லை. பாம்பு விடவே இல்லை. விடாப்பிடியா அழுது கெஞ்சி வெளியே இருந்து சத்தம் போட்டுட்டே இருந்தது. கடைசியா பாம்பு அழுதுகிட்டே சொல்லுச்சு, நிறைய சிந்திக்கிறவங்களுக்கு இந்த உலகத்துல இடமே கிடையாது. எமோஷ்னலா பிளாக்மெயில் பண்றாங்களாம். ஆனாலும் உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. இனி நம்ம பாச்சா முயல்கள்கிட்ட பலிக்காது அப்படின்னு பாம்புக்கு நல்லா புரிஞ்சுது. அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு இருட்டுக்குள்ள போச்சு. நான் இப்ப சொன்ன இந்த மாதிரி நிகழ்வு உங்க வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி பார்க்க முடியுதா? இந்த மாதிரி மனிதர்களிடம் பழகிய அனுபவம் இருக்கா? அப்ப இதை கொஞ்சம் கேளுங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி சில விஷ மனிதர்கள் தங்களை புத்திசாலினும் உலகத்திலேயே உத்தமர்கள்னும் யாருமே பார்க்காத அறிவாளிகள்னும் நாம நினைக்கிற மாதிரி தன்னை வெளிப்படுத்திக்குவாங்க. அது மட்டும் இல்லை, தங்களை வெகுளின்னும் எல்லாரும் அவங்கள தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு வருத்தப்பட்டு நம்மகிட்டயே புலம்புவாங்க. நம்மளும் கிறுக்குத்தனமா அச்சோ பாவம் அப்படின்னு அவங்கள நம்ப தொடங்கும் போது அவங்க சுய ரூபத்தை நமக்கு காட்டுவாங்க. அடடா, நீ இவ்வளவு ஏமாளியா, இந்தா வாங்கிக்கோன்னு உங்களை போட்டு தள்ளிட்டு நீங்க இருந்த இடமே தெரியாத மாதிரி ஆக்கிடுவாங்க. உண்மை நேர்மைன்னு முகமூடி மாட்டிக்கிட்டு அழகான வார்த்தைகளாலையும் உலக மகா தத்துவங்களாலையும் மிஸ்டர் கிளீன்னு திரிவாங்க. இப்படிப்பட்டவங்க உங்களை திரும்ப திரும்ப காயப்படுத்துறாங்களா? அப்ப நீங்க ஒரு நாளும் இதை மறக்காதீங்க. இன்னும் ஒரு தடவை கண்டிப்பா உங்க இதயங்களை இப்படிப்பட்ட ஆட்களுக்காக திறக்காதீங்க. மிகவும் இரக்கமுடையவரா இருக்கிறதோட அர்த்தம் முடிவே இல்லாத வலிகளை தாங்கிக்கிட்டு கொட்ட கொட்ட திரும்ப திரும்ப பொறுத்துட்டு வாழணும் அப்படிங்கிறதுல இல்லவே இல்லை. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. திரும்பவும் சொல்றேன், எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதிரி குட்டி கதைகளை குட்டி சிந்தனைகளை கேட்கறதுக்கு Ippadikku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.